கிரகங்கள் எப்படி வந்து ஒருத்தரை வந்து ரூல் பண்ணுது அப்படின்னா தசா புத்தியும் அந்த வேலையை தானே செய்யுது. ஸோ இப்போ தசா புத்திங்கிறதுல வந்து இந்த 9 கிரகங்களுக்குமே வந்து எப்படி நடக்குது, எப்படி அடுத்தடுத்த தசா புத்தி வந்து கனெக்ட் ஆகுது?
ஒரு ஜாதகம் உங்க வாழ்க்கையில எப்படி செயல்படுது, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை நீங்க கட்டாயம் உங்க ஜாதகத்துல ஒருவேளை அடுத்து வரக்கூடிய தசாநாதன் உங்களுக்கு பாதக அதிபதியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை இந்த தசா முடியறதுக்குள்ளேயே முடிஞ்சிரும்னு அர்த்தம். அந்த தசா எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூலைல ஸ்டார்ட் ஆகுது. ஆனா பிரச்சனை எங்க ரைஸ் ஆகும் அப்படின்னா மே மாதமே ரைஸ் ஆயிரும். ஏன் இங்க மே மாதம் ரைஸ் ஆகுது? இது இந்த தசை தானே நல்லா தானே இருக்கு, பிரச்சனை அங்கிருந்தானே ஆரம்பிக்கணும் அப்படின்னா இல்ல. உங்களுடைய முன்னோர்களுடைய எல்லா பாவமும் உங்களுக்கு வரும், நீங்க பண்ண மொத்த பாவமும் வரும். உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஏற்ற காலம். இப்ப இதை உங்களை காப்பாத்தணும்னா உங்க அக்கௌண்ட்ல புண்ணியம்னு ஒண்ணு இருக்கணும். புண்ணியம் இல்லாத எல்லாரையும் சனி பகவான் வாதிச்சிருவார். உயிர் இருக்கும்போது கொண்டு வந்துட்டீங்கன்னா காப்பாத்திடலாம். இறந்த பிறகு பாடியை கொண்டு வந்து இப்ப காப்பாத்துங்க அப்படின்னா காப்பாற்ற முடியாது யாராலும். ஜாதகம் அப்படின்னாலே இது பிரிகாஷன் தான், தடுக்க தான் முடியுமே ஒரு நடந்ததை எதையும் மாற்ற முடியாது.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா ஒரு சில கேள்விகள் இருக்கு தசா புத்தியை பத்தி. ஸோ இதை பத்தி வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு அஸ்ட்ரோ அஷோகா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
சார், நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து சித்தரை பத்தியும் ஜோதிடத்தை பத்தியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து தசாபுத்தியை பத்தி பார்க்கலாம். இப்போ வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, ஏன் வந்து மக்களுக்கு வந்து ஜோதிடத்து மேல ஆர்வம் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள நடக்கிற இஷ்யூஸா இருக்கட்டும், ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், நன்மையா இருக்கட்டும், தீமையா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஸோ இப்போ தசா புத்தி வந்து அதுக்கு மெயின் கிரகங்கள் எப்படி வந்து ஒருத்தரை வந்து ரூல் பண்ணுது அப்படின்னா தசா புத்தியும் அந்த வேலையை தானே செய்யுது. ஸோ இப்போ தசா புத்திங்கிறதுல வந்து இந்த 9 கிரகங்களுக்குமே வந்து எப்படி நடக்குது, எப்படி அடுத்தடுத்த தசா புத்தி வந்து கனெக்ட் ஆகுது, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
ஒரு ஜாதகம் உங்க வாழ்க்கையில எப்படி செயல்படுது, ஓகே, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை நீங்க கட்டாயம் ஜோதிடம் பார்க்கணும். உங்க ஜாதகத்துல என்ன தசா என்ன புத்தி நடக்குது, உங்க வாழ்க்கையில மாற்றம்னு ஒண்ணு வரும் இல்லையா, அது எப்ப வரும் அப்படின்னா ஒண்ணு, ஒரு மனிதன் பிறந்த உடனே வரும், இது ஒரு மாற்றம். அதன் பிறகு நீங்க கல்யாணம் பண்ணி உங்க லைஃப்ல புதுசா ஒரு ஆள் உள்ள வராரு இல்லையா, அந்த பார்ட்னர் கூட நீங்க இணைய போறீங்க இல்லையா, அப்போ ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்கும் இல்லையா, புதுசா ஒரு ஜாதகம் இங்க உருவாகுது, அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கும். நீங்க புதுசா சொந்தமா ஒரு வீடு வாங்குறீங்க இல்லையா, அப்போ ஒரு மாற்றம் நடக்கும். சொந்தமா கார் வாங்குறீங்க இல்லையா, உங்களுக்குன்னு சொந்தமா நீங்க ஏதாவது பண்ணும்போது இந்த மாற்றம் நடக்கும்.
பண்ணும்போது
இதெல்லாம் எனக்கு எப்ப நடக்கும், எனக்கு எப்ப கல்யாணம் நடக்கும், எப்ப நான் பிசினஸ் பண்ணுவேன், எனக்கு எப்ப குழந்தை பிறக்கும், இதற்கு எல்லாத்துக்கும் இந்த தசா புத்திகள் தான் காரணம்.
தசாநாதன் தான் இங்க முக்கியம். புத்திகள் இங்க முக்கியத்துவம் கம்மி. ஏன் அப்படின்னா இந்த தசாநாதன் தான் குறைஞ்சபட்சம் மினிமம் 7 வருஷம், அதன் பிறகு 18 வருஷம் 20 வருஷம் சனி பகவான் எல்லாமே. ஏன் இவன் சனி பகவானுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்னா, இவர் தான் ஒரு 30 டிகிரி ஒரு ராசி மண்டலத்துல 2.5 வருஷம் இருக்கிறார்.
ஓகே
2 மாசத்துல இந்த பிரச்சனை தீர்ந்து நான் உங்கள்கிட்ட சொன்னா நீங்க சாட்டிஸ்ஃபை, ஓகே பரவாயில்ல 2 மாசம் தானே நான் பல்ல கடிச்சிட்டு இருந்துக்கிறேன், இன்னும் 2.5 வருஷத்துக்கு இப்படிதான் இருக்குன்னா இதை தான் உங்களால தாங்க முடியாது. ஓகே, அப்ப இந்த தசாநாதன் யாரு? இந்த தசாநாதன் உங்களுக்கு பாதக அதிபதியா இல்ல யோக அதிபதியா அப்படின்னு பார்க்கணும். இல்ல சைலண்டா தான் இருக்கிறாரா அப்படின்னு நீங்க பார்க்கணும். இப்போ எனக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது? இப்போ நான் வந்து என்னையவே உதாரணமாக எடுத்துக்குவோம். நான் வந்து இன்னைக்கு ஆன்மீகத்தில் இருக்கேன். எனக்கு இப்போ என்ன தசா நடக்குதுன்னா எனக்கு கேது மகா தசை நடக்குது. இது எத்தனை வருஷத்துக்கு இன்னும் இருக்கு? அதன் பிறகு சுக்கிர மகாதசை வரும். இந்த சுக்கிர மகாதசை 20 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 20 வருஷத்துக்கு இப்போ இந்த சுக்கிரன்கிறவர் ஏன் ஜாதகத்துல என்ன வலிமையில இருக்கிறார்? முதல்ல அவர் முதல்ல சரியான வீட்டுல இருக்கிறாரா? நான் ராசி வீட்டுல, நட்பு வீட்டுல இருக்கிறாரா, ஆட்சி வீட்டுல இருக்கிறாரா, உச்ச வீட்டுல இருக்கிறாரா, பகை வீட்டுல இருக்கிறாரா, அவர் எனக்கு பாதக அதிபதியா, நான் இந்த மாதிரி என்ன தன்மையில அவர் இருக்கிறார், அந்த தன்மையை பொறுத்து தான் எனக்கு ரியாக்ஷனே அவர் கொடுக்க போறார். என்னுடைய ஜாதகத்துல அவர் நட்பு வீட்டுல இருக்கிறார், பிரச்சனை இல்லை. அப்ப இப்ப உங்க ஜாதகத்துல ஒருவேளை அடுத்து வரக்கூடிய தசாநாதன் உங்களுக்கு பாதக அதிபதியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை இந்த தசா முடியறதுக்குள்ளேயே முடிஞ்சிரும்னு அர்த்தம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னா கஷ்டம் வரப்போகுது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 2025 ஜூலைல உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா மே மாசமே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். அந்த தசா எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூலைல ஸ்டார்ட் ஆகுது.
okay. ம் ஓகே
ஆனா பிரச்சனை எங்க ரைஸ் ஆகும் அப்படின்னா மே மாதமே ரைஸ் ஆயிரும். ஏன் இங்க மே மாதம் ரைஸ் ஆகுது? இது இந்த தசை தானே நல்லா தானே இருக்கு, பிரச்சனை அங்கிருந்தானே ஆரம்பிக்கணும் அப்படின்னா இல்ல, விதிப்படி நீங்க அந்த தசை ஆரம்பிக்கும் போது பிரச்சனைக்குள்ள இருப்பீங்க. அதுக்கு விதைகள் வந்து இங்கேயே விதைக்கப்பட்டு விடும். இந்த மரங்கள் தான் உங்களுக்கு அங்க முளைக்கும். பொதுவாக அஷ்டமத்து சனியில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஈவன் நானுமே கஷ்டப்பட்டேன். எனக்குமே கடகராசி, நான் பூச நட்சத்திரம், அஷ்டம சனியில தான் நான் சூசைடு வரைக்கும் போனேன். அங்கதான் கேளக்கியர்னு ஒரு சித்தர் வந்து என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தார்.
ஓகே
அப்ப இந்த அஷ்டமத்து சனியில என்ன நடக்குது அப்படின்னா உங்களுக்கான எந்த நன்ம பலன்களும் உங்களுக்கு வந்து சேராது.
ஓகே.
நீங்க ஜீரோ அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய எல்லா பாவமும் உங்களுக்கு வரும், நீங்க பண்ண மொத்த பாவமும் வரும். உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஏற்ற காலம். இப்ப இதை உங்களை காப்பாத்தணும்னா உங்க அக்கௌண்ட்ல புண்ணியம்னு ஒண்ணு இருக்கணும். புண்ணியம் இல்லாத எல்லாரையும் சனி பகவான் வாதிச்சிருவார். இப்போ உங்களுக்கு என்ன தசாநாதன் நடக்கிறாரோ இவர் உங்களுக்கு நன்மை தரக்கூடியவரா இருந்தார் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நன்மையா இருக்கும். இப்போ நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு ஜோதிடரை போய் அணுகக்கூடாது.
ஆமாம்.
நான் அதை தான் முன்னாடியே சொன்னேன்.
ஓகே.
எவ்ரி இயர் உங்க பர்த்டே வரும்போது நீங்க ஜாதகம் பார்த்துடணும். புதுசா தொழில் தொடங்க போறதுக்கு முன்னாடி பார்க்கணும். சார் நான் பண்ணலாமா வேணாமா, இந்த ஜாதகத்தை நான் திருமணம் பண்ணலாமா வேணாமா, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, நான் ஏதாவது ப்ரிகாஷனா இருந்துக்கணுமா? ஏன்னா சில ஜாதகம் பிறந்தாலே சொல்லுவாங்க இது அப்பாவுக்கு ஆகாத ஜாதகம், நீங்க ரெண்டு பேரும் தள்ளி இருக்கிறது நல்லது. அப்படின்னா நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா நான் வெளியூர்ல தங்கி வேலை செய்யற மாதிரி எடுப்பேன். இல்ல இப்பதான் நான் ஜாதகம் பார்த்தேன், ஜோதிடர் வந்து அப்பாவும் பையனும் ஒன்னா இருக்கக்கூடாதுன்ட்டாங்க, என் பையனுக்கு 16 வயசுனா அப்புறம் ஏதாவது ஹாஸ்டல்ல விட முடியுமா, இல்ல நீங்க ஏதாவது வெளியே தங்கி வேலை செய்ய முடியுமா, இந்த மாற்று ஏற்பாடு பண்ணணும். இல்ல எங்கனால அப்படி பண்ண முடியாது அப்படின்னா பக்கத்துல மாமா வீட்டுல வளர்த்த முடியுமா? ஏன்னா நீங்க பிரிஞ்சு இருக்கணும். ஸோ அப்ப இந்த மாறுதலை பண்ணிருங்க. பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா இதனால அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா இப்ப ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோதிடத்தை போனீங்கன்னா இது சேர்ந்து இருக்கவே கூடாத ஜாதகம், நீங்க லேட்டா வந்து கேட்டுட்டீங்க. ஸோ அப்ப தாமதம் வந்து டாக்டர் இருந்தா தான் சொல்லுவார். உயிர் இருக்கும்போது கொண்டு வந்துட்டீங்கன்னா காப்பாத்திடலாம், இறந்த பிறகு பாடியை கொண்டு வந்து இப்ப காப்பாத்துங்க அப்படின்னா காப்பாற்ற முடியாது யாராலையும். ஜாதகம் அப்படின்னாலே இது ப்ரிகாஷன் தான், தடுக்க தான் முடியுமே விட நடந்ததை எதையும் மாற்ற முடியாது. இப்ப எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், நான் ஆன்லைன்ல சூதாட்டத்துல ஒரு 10 லட்ச ரூபா விட்டுட்டேன், எனக்கு அந்த பணம் வேணும், நான் எந்த கோயிலுக்கு போறது? மீண்டு வராது. ஓகே, எங்க அப்பா இறந்துட்டாரு, இப்ப அவர் மீண்டு வேணும், கிடைக்காது, அது முடிஞ்சு போச்சு. நீங்க இதுவே தொழில் பண்ணி இப்ப லாஸ் ஆயிட்டீங்க, ஒரு ஜோதிடர்கிட்ட வரீங்க, நான் இழந்ததை மீட்க வேணும், பண்ண முடியாது. தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஜோதிடர் அணுகி பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டிருந்தா பண்ண வேண்டாம், உனக்கு கட்டம் சரியில்லை, உனக்கு டைம் சரியில்லை, இது பண்ணுன்னா லாஸ் ஆயிரும். பார்ட்னர்ஷிப் உனக்கு ஏழாம் பொருத்தத்துல இருக்கு, அப்போ உனக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகாது, பார்ட்னர்ஷிப்ல பண்ணாத, உன் பேர்ல தொழில் பண்ணாத, அம்மா பேர்ல பண்ணு, ஒய்ஃப் பேர்ல பண்ணு. பார்ட்னர்ஷிப்ல சில பேர் பார்ட்னர்ஷிப்ல பண்ணாதான் சேர்ந்து வரும். ஸோ இந்த சஜஷன்லாம் இருக்கு. சரி, என் இடத்துல வீடு கட்டலாமா இல்லை அடுத்தவங்க இடத்துல வீடு கட்டலாமா? ஏன்னா இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஓன் லேண்டில் வீடு கட்ட முடியாது. இப்போ எங்க அம்மா பேர்ல லேண்ட் இருக்கு, அங்க நான் வீடு கட்டிக்கலாமான்னா இது எப்படின்னா பூர்வீக புண்ணியத்துல போயிடும்.
பூர்வீகம். ஆமா.
இது தாத்தா பாட்டி அப்படின்னு வந்துடும், என் பையனுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்துடும், என்னுடைய பூர்வீகமும் அம்மா அப்படின்னு வந்துடும். ஸோ இல்லை என் அம்மா ஜாதகம் நல்லா இருக்கு, அவங்களுக்கு ஜாதகத்துல 4ஆம் கட்டம் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க இடத்துல நான் வீடு கட்டலாம். ஸோ இந்த சஜஷன் பார்த்து தான் நீங்க கட்டணும். நீங்க வீடு கட்டி இப்போ குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை அப்படின்னா வீட்டை இடிக்க முடியாது.
ஓகே.
நீங்க மாட்டிக்கிட்டு ஜோதிடரை வந்து அணுகி கடவுளை குறை சொல்லி இங்க எதுவும் மாறாது.
ம். ஓகே.
அப்ப தசா புத்தி என்னைக்குமே ஒண்ணு எல்லாரும் மனசுல வச்சுக்கணும், இன்னைக்கு மாதிரி நமக்கு என்னைக்குமே இருக்காது. அது நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி, ரெகுலரா யாருமே நல்லாவே இருந்துட போறதில்ல, ரெகுலராகவே கஷ்டப்பட போறதும் இல்லை. ஒரு காலத்துல மாறுது இல்லையா, என்னைக்கு மாறுது? அப்ப இந்த தசா எனக்கு எப்ப முடியுது, இந்த புத்தி எப்ப முடியுது? பெரும்பாலும் மாற்றம் இந்த புத்தி முடியும் காலத்தில் உங்களுக்கு வாழ்க்கை மாறும். இப்போ ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு பேக்கரி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். இப்போ என் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கிற புத்தி வந்து இன்னும் ஒரு 2 மாசத்துல முடிய போகுது. ஜூலைல இந்த புத்தி எனக்கு ஓடிட்டு இருக்கிற புத்தி முடியுது. இப்போ நான் பேக்கரி ஆரம்பிக்கலாம் எனக்கு தோணுது அப்படின்னா பண்ணக்கூடாது. ஏன்னா நான் உள்ள போனதுக்கு அப்புறம் அடுத்த புத்தி எனக்கு மக்கர் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் உள்ள போட்ட முதலீடெல்லாம் மாட்டிக்கும்.
அப்போ மினிமம் எனக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாவது நடந்தால் மட்டும்தான், அது நல்லபடியா எனக்கு பலன் கொடுத்தா மட்டும்தான் நான் உள்ள போட்ட 5 லட்ச ரூபாயை சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா உள்ள போடுறதுக்கு நான் போடுறேன்னா இந்த புத்தி நல்லா இருக்குது, இவர் இந்த கிரகம் எனக்கு நல்லா கொடுக்குது, நான் சம்பாரிச்சிட்டேன், பணத்தை உள்ள போட்டுட்டேன், 2 மாசத்துல இந்த புத்தி கட்டாயிருச்சு, பாதக அதிபதி ஆரம்பிச்சிட்டார். இப்போ நான் முதல் போட்ட 5 லட்சமும் அங்க லாஸ் ஆயிரும்.
இது வந்து அடுத்தடுத்த புக்தியா வந்து எப்படி கனெக்ட் ஆகுது சார்?
9 கிரகங்களும் அப்படியே லைனா ஒவ்வொருத்தர் பின்னாடி, இப்ப கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு அப்படின்னு எல்லாம் லைனா வருவாங்க. ஒவ்வொரு புத்திகளும் அவங்களுடைய பீரியட் லிமிட் இருக்கு. அந்த பீரியட் லிமிட்ல அவங்க அவங்க நமக்கு பலாபலன்களை அளந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க ஒரு படி வச்சிருக்காங்க, இந்த படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நமக்கு அளந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பிறந்த உடனே என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறோம், அந்த நட்சத்திரத்தை அதிபதி யாரு, அவருடைய மகாதசை என்ன, அவ்வளவுதான். நீங்க பிறக்கும் போது எத்தனாவது தசை ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்க பிறந்தீங்க, அதுல இருந்து இப்போ ஸ்டார்ட் ஆகும். அதனாலதான் நீங்க பிறந்து நீங்க என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டாலே நீங்க இந்த இப்போ கேதுவோட நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு கேதுல ஸ்டார்ட் ஆயிருக்குது அப்படிம்பாங்க. நான் வந்து பூசம் நட்சத்திரம், சனி பகவானுடையது. அப்போ எனக்கு பிறந்த உடனே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா சனி தசை நடந்திருக்கும். இனி நான் சனி தசையை நினைச்சு பயப்பட தேவையில்லை. இப்போ எனக்கு எது வந்துருச்சு, கேது வந்துருச்சு. இனி அடுத்து என்ன தசை, எனக்கு சுக்கிர தசை. ஓகே, இந்த ஆர்டர்ல போயிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய புத்திகள் அந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியவராக இருந்தால் மாற்றம் செய்யுங்கள். இல்லை என்றால் முடிஞ்சதுக்கு பிறகு அவரை பார்த்துட்டு ஒரு 2 மாசம் வெயிட் பண்ணி, இல்லை நல்லா தான் போயிட்டு இருக்கு, அதன் பிறகு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
இப்போ ஒருத்தரோட லைஃப்ல வந்து எவ்வளவு தசாபுத்திகள் வந்து அவங்க கடக்க நேரிடும் சார்?
குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுமே 5 தசாயை சந்திச்சிருவாங்க. ஓகேங்களா? சில பேர் வந்து ஷார்ட்டாகவே வயசு 30க்குள்ளேயே 3 தசாக்களை கம்ப்ளீட் பண்ணவங்களும் உண்டு. சில பேர் 70 வயசு வரைக்குமே இருந்திருப்பாங்க, ஒரு 4 தசா கம்ப்ளீட் பண்ணி இருந்திருப்பாங்க. அப்படியே ஜாதகங்கள் நிறைய பேர் இருக்கு. 6 தசா மேக்சிமம் எல்லாருமே மீட் அவுட் பண்ணலாம், அப்படியே இருக்கு.
இல்ல யோகம் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா? இல்ல
இல்ல தசா தான், அவங்க எத்தனாவது தசை நடக்கும்போது அவங்க பிறந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்து, இப்போ எத்தனை தசையை அவங்க முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து மினிமம் 6, 4 மேக்சிமம்.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த தசா புத்தி பத்தி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.